காஞ்சிபுரம் பச்சையப்பன் கல்லூரியில் 75வது வைரவிழா சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதிகள் பங்கேற்பு. காஞ்சிபுரம் பச்சையப்பன் ஆடவர் கல்லூரியில் 75வது வைர ஆண்டு நிறைவு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கல்லூரியின் முதல்வர் டாக்டர் முருகக்கூத்தன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் பச்சையப்பன் அறக்கட்டளை நிர்வாகியும் சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதியுமான நீதியரசர் பார்த்திபன், சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி கிருபாகரன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இதில் அவர் கூறும்போது, இந்த கல்லூரி காஞ்சி மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கின்றது என்றும், இதில் படித்தவர்கள் பல்வேறு உயர் பதவிகள் இருந்து பொதுமக்களுக்கு சேவையாற்றி வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் நாம் தாய்மொழியை தவிர பிற மொழிகளிலும் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்ட வேண்டும் எனவும் கூறினார். இதில் முன்னாள் பேராசிரியர்கள், முதல்வர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விழாவில் முன்னாள் பேராசிரியர்கள், முதல்வர்கள் ஆகியோர்கள் நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இதில் பச்சையப்பன் அறக்கட்டளை நிர்வாகிகளும் கல்லூரி ஆட்சி மன்ற குழு உறுப்பினரும் பொருளியல் துணை துறை தலைவருமான முனைவர் பழனிராஜ், முனைவர் அண்ணாதுரை, கண்காணிப்பாளரும் கல்லூரி ஆட்சி மன்ற உறுப்பினருமான மலர்விழி மற்றும் அனைத்து கல்லூரி அகமதிப்பீடு குழு உறுப்பினர்களும் இதில் பெரும் அளவில் கலந்து கொண்டனர்.
Details, and with that it has started and with success. Thank you all. Thank you all.
சிறப்புரை. மக்கள் நலனில் அக்கறை கொண்டு டிக்டாக் தடை, டாஸ்மாக் தடை, ஹெல்மெட் கட்டாயம், 2011 நெடும்பாறை தவப்பொது பகைமை என்று சொல்லக்கூடிய மூன்று எழுத்து, நேர்மை என்பதும் மூன்று எழுத்து தான், பகைமை என்பதும். ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி என் கிருபாகரன் ஐயா.
கேட்டது மகிழ்ச்சி. ஏனென்றால் அவர் ஆங்கிலத்தில் தான் புலமை உடையவர். நான் ஒரு 5 இடங்களில் ஒரு 5 ஆங்கில வார்த்தை, அவர் ஆங்கிலத்திலே வந்து அவருடைய பேச்சு தவிர்க்க முடியாதாகிவிட்டது. சரி, இவர் எத்தனை முறை தான் ஆங்கிலத்தில் வாக்கியங்கள் பேசுறாருன்னு பார்த்தா 5 முறை தான் பேசுறாரு. பெரும்பாலும் தமிழிலே அழகுற தமிழிலே அழகாக பார்த்திபன் இப்படி அழகாக தமிழில் பேச முடியுமா என்பதை உண்மையில வியந்து பார்த்துக் கொண்டிருந்தேன். அளப்பரியது.
சரியாக இல்லை என்றால் அந்த சமுதாயத்தில் உள்ள மக்களுடைய நல்வாழ்வு பாதிக்கும். காவல்துறை சரியாக இல்லை என்றால் சமுதாயத்தினுடைய சட்டம் ஒழுங்கு நன்றாக இருக்காது. ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் சரியாக இருந்தால் அடுத்த தலைமுறையே நன்றாக இருக்காது. மிகப்பெரிய பொறுப்பினை பெற்றிருக்கின்ற பேராசிரியர் பெருமக்களே, முதல்வர் உட்பட உங்களை வணங்குகிறேன். நீங்களெல்லாம் ஒவ்வொரு செயலும் தான் மாணவனுடைய மனதிலே தாக்கத்தை ஏற்படுத்தும். நன்றாக பணி செய்தால் பணி செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பணி வாங்குகின்ற சம்பளத்தையும் மற்றவர்கள் வாங்குகின்ற சம்பளத்தையும் செய்கிறோமோ என்று யோசித்து பார்க்க வேண்டும். எனக்கு லட்சக்கணக்கிலே பணம் கொடுத்து ஒரு பங்களா கொடுத்து, 1.5 ஏக்கரிலே பங்களா கொடுத்து, 2 சப் இன்ஸ்பெக்டர் ரேஞ்சிலே இருக்கின்ற 2 பாதுகாவலர்கள், வீட்டுக்கு 5 போலீஸ்காரர்கள், ஒரு போலீஸ், ஒரு கார். இது எனக்கு மட்டும் இல்லை, அரசாங்கத்தில் வேலை செய்கின்ற ஒவ்வொருக்கும் வாங்குகின்ற சம்பளத்திற்கு நாம் உழைக்கவில்லை என்றால், உரிமையை மட்டும் பேசிக்கொண்டு கடமையை மறந்தால் அந்த ஆண்டவன் நினைத்தால் கூட காப்பாற்ற முடியாது. ஒரு வசனம் உண்டு, ஆண்டவன் சொல்றான் அருணாச்சலம் செய்யறான். ஆனா ஆண்டவன் சொன்னா கூட இந்த பார்த்திபன் மாத்த மாட்டான், தவறு செய்ய சொன்னான். அதனால அவருடைய நிர்வாகத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். மிகப்பெரிய சாதனை, 132 பேராசிரியர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் ஏதாவது ஒரு குற்றம் சொல்ல முடியுமா? அவர்களுடைய தகுதியின் அடிப்படையில் அநேகமாக பச்சையப்பாஸ் உடைய ஆவியே ஒரு முறை திரண்டு கொடுத்திருக்கும். ஆனால் இங்கே பார்க்கிறேன், நீதியரசர் பார்த்திபன் சொல்லும் பொழுது மாணாக்கர்களிலும் மாணாக்கர் அல்லாதவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். மாணவர்களுக்கு ஒரு பெருமை வேண்டும்.
பிஸியா பிஸி.